40 கோழி குஞ்சுங்களை தாய் கோழிகிட்டேருந்து எப்படி காப்பாற்ற போகிறோன்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜேகே அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 40 கோழி குஞ்சுங்களை எங்கே எப்படிப்பா தாய் கோழியிலேருந்து காப்பாற்ற போகிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் உண்மை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி குஞ்சு என்ன தான் தாய் கோழி விட்டாலும் ஒரு 20 குஞ்சு 30 குஞ்சு ஒரு இன்குபேட்டரில் பொறிக்கும் போது தாய்க்குள்ளோடு நம்ம எப்பவும் சேர்த்து விடுவோம். அப்படி சேர்த்து விடும்போது பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கோழி குஞ்சு இழப்பு ஏற்படுதுன்னு தெரியாமல் இழப்பு ஏற்படுது. இப்போ ஒரு 20 கோழி குஞ்சு, ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் கூட 20 கோழி குஞ்சு ஒரு தாய் கோழியோட விட்டுருந்தோம்னா காலைல எழுந்திரிச்சு பார்த்தம்போது ஒரு கோழி குஞ்சு 2 கோழி குஞ்சு இறந்து போயிருக்குது. எப்படி இறக்குது என்னன்றது தெரிய மாட்டேங்குது. நம்ம கரெக்டான வேக்சினேஷன்லாம் கரெக்டாக போட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்த்தாலும் கோழி குஞ்சு ஒன்றோட ஒன்று வச்சு அழுத்தும் போது இறக்குதா இல்லை தாய்க்குள்ளேயே மிதிச்சு கொள்ளுதா அப்படின்றதெல்லாம் ரொம்பவுமே ஒரு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. சரி ரைட்டு, இந்த முறை நம்ம செட்டப் வந்து தனியாக விட்டு பார்த்தரலாம். 40 கோழி குஞ்சுகள் நம்ம வந்து தனியாக விட்டு பார்த்தரலாம், தாய் கோழிகிட்ட விட வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்பவுமே வந்து காஸ்ட்லியான வேலையை பண்ணவே மாட்டோம். நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் சிக்கனமாக பண்ணால் மட்டும்தான் எது நமக்கு 5-10 லாபம் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பாருங்கள், இந்த கூடாரம் வந்து நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் எப்படி செட்டப் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு. அது தெளிவாக பாருங்கள். இதுதான் நம்ம செட்டிங்கு. இங்கே பாருங்கள், இதில் வந்து விடலாம் தாய்க்கோழி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோழி குஞ்சு விடலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் நம்ம செட்டப் இது. இப்போ அதே வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, இது பாருங்கள் சைட்லாம் இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி வெள்ளம் இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பனிக்காலமாக இருக்குது, கொஞ்சம் காற்று கீத்து உள்ளே போகாத மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் போட்டு கட்டலாம். அது எப்படி கட்டுறோம், அதை என்ன பண்ண போகிறோன்றதை இதை பற்றி பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது வந்து அப்படியே கமுத்தி போட்டிருக்கிறோம். கமுத்தி போட்டு இது பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் அதோட கோழிக்கு வலை. இது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இது பனை ஓலை வச்சு கட்டியிருக்கிறோம். இது இங்கே பாருங்கள், இது மேலே பனை ஓலை, அதுக்கு மேலே ஒரு ஓலை, அதுக்கு மேலே சொட்டு நீர் போட்டு நீட்டாக பக்கா செட்டப் பண்ணியிருக்கிறோமா. இதே வந்து இப்படி கமுத்தி போட்டால் எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதை வந்து இந்த இடத்துல வந்து பனி காற்று உள்ளே போதாத மாதிரி நம்ம செட்டப் பண்ணி ஆகணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பர் உங்ககிட்ட என்ன இருக்குதோ, இந்த உரசாக்கு பைய, வேறு இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பராக இருந்தால் கொஞ்சம் காற்று உள்ளே போகாத கொஞ்சம் கப்புன்னு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒவ்வொரு இடமும் பார்த்து அப்படி வச்சு வச்சு அப்படியே டோட்டலாக கட்டிட்டு வந்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாலித்தீன் பேப்பர், நம்மக்கிட்ட இந்த மாதிரி டேப்பு, இந்த டேப் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாருங்கள் பிரிக்கிறோமா, இதை வச்சு வச்சு அழகாக அப்படி வைக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக வர கட்டிட்டு வந்துட்டுருக்குறேன்.
இதை வந்து முழுசாக கட்டி முடிச்சுட்டு கோழி குஞ்சுங்க அதில் விட்டு இது என்ன பண்ண போகிறோம், ஒரு குண்டு பல்பு ஒன்று சின்னதாக ஒரு சின்ன ஒரு 40 குஞ்சுங்கன்னா ஒரு 60 வாட்ஸ் 100 வாட்ஸ்க்குள்ளே இருந்தால் போதும். போட்டு நான் அதை எப்படி செட்டப் பண்ணி கோழி குஞ்சுகளை விட போகிறேன், அதை விட்டு உங்களுக்கு ஃபைனலாக சின்ன செட்டப் தான், அது சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள் ஃபினிஷிங்கில் வேலை முடிச்சுட்டு எல்லாம் டோட்டலாக காட்டிடுறேன் உங்களுக்கு. இதுதான் நம்மளுடைய வெப்பன்ஸ். என்னென்னு பார்த்தோமா, சீலை துணி, வேற ஒன்றும் இல்லை. சீலை துணி பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டு துணி, அதை ஒரு மூலையை எடுத்து இப்படி லைட்டாக அப்படி கிழிச்சுன்னா கிழிஞ்சிரும். அப்படியே கிழிக்க கிழிக்க எப்படி வருது பாருங்க, கயிறாட்டமே வரும். அதுதான் இதுதான் அந்த சீலை துணி. எடுத்து வர மாட்டாச்சு. நமக்கு தேவையான கயிறு மாதிரி கிடைச்சாச்சு. இதை வச்சு கட்ட போகிறோம். இது பாருங்க, முதல்ல தான் கட்டினேன். இதே சீலை துணி தான், சீலை துணியோட பார்டர் இது. பாருங்க, இப்படி சும்மா கோர்த்து கோர்த்து சும்மா பக்காவா கட்டி வச்சிருக்கிறேன். இந்த கொஞ்சம் மட்டும் பத்தாம போச்சு. அதுதான் இன்னொரு ஜாயிண்ட்டு எடுத்து ஜாயிண்ட்டை போடுறோம். இது நல்ல குளிருக்கு வந்து இதமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அவ்வளோ குளிர் வராது, காற்று அடித்தாலும் அவ்வளோ டேமேஜ் ஆகாது. பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஓட்டையில் எடுத்து விட்றோம். இந்த பக்கம் வெளியே எடுத்து அதை இப்படி கோர்த்து கோர்த்து நல்லா இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா கரெக்டாக ஸ்டிச்சிங்காக உட்காந்திக்கும். ஏன்னா இது அப்படியே கூட விடலாம், நம்ம ஆல்ரெடி டேப் அடித்தாச்சு. இது அப்படியே விட்டால் என்ன பண்ணணும், அந்த காற்று அடிக்க அடிக்க அந்த டேப் பிரியத்தான வாய்ப்பும் இருக்குது. இப்போ இது ஒரு வரி மாதிரி போட்டு சுற்றி கட்டிட்டோம்னா, இந்த லாரியில் பார்த்தீங்கன்னா சரக்கு மேலே ஏற்றிட்டு மேலே பக்கம் கவர் போட்டு கட்டுவாங்களே, அது போல் பக்காவாக கட்டினா ஒரு சேஃபாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செய்கிறதே செய்கிறோம், நல்லா சிறப்பாக செஞ்சிடணும். அவ்வளோதான் நம்மளுடைய ஃபைனலாக இந்த ஓரம் நல்லா கட்டிடலாம். சுற்றி பாருங்கள், அப்படி நீட்டாக பக்காவாக கட்டிருக்குதுன்னு. கட்டுற வேலை முடிஞ்சுது. இதுக்கு மேலே நம்ம கோழிங்களை விடுறது வேலை தான். நான் கோழிங்களை விட்டு அதுக்கு எப்படி குண்டு பல்பு போடுறன்றதை சொல்லிடுறேன். Okay, setup ready. அடுத்து நம்ம குண்டு பல்ப் போட்டு கோழி குஞ்சுகளை விடுறதோட இருக்குது. அடுத்த ஸ்டேஜ் அதையும் பார்த்துருவோம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 40 கோழி குஞ்சுங்களையும் இதில் தான் விட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து தண்ணி, அதில் தீனி வழக்கம் போல் வச்சாச்சு. இதுதான் செட்டப்பு பாருங்கள். மேலே வயர் விட்டு இதில் விட்டாச்சு. இதில் தான் நம்ம 40 கோழி குஞ்சுகளும் உள்ள விட்டுருக்குறோம். அவ்வளோதாங்க. நம்ம என்ன தான் நம்ம வந்து தாய் கோழிங்களை விட்டாலும் டெய்லி ஏதாவது 1 2 1 2ன்னு இழந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கோழி குஞ்சு அதிகமாக இருந்தால் அதை நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் விட்டு ஒரு 2 மாதம் நீங்கள் கரெக்டாக அந்த எஸ்கேஎம் கோழி தீவனத்தை கொடுத்துட்டு வந்துருந்தீங்கன்னா கோழி பார்த்தீங்கன்னா 300 கிராம் 400 கிராம் அளவுக்கு வந்துடும் 2 மாதத்துலேயே. இழப்பு இல்லாமல் கோழியை வளர்த்தினா மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல லாபகரமாக கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு கோழி குஞ்சும் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செட்டப்பில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.